لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي. لا إله إلا الله، لا إله إلا الله، محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க முஃமினீன்களே, புனிதமான ரமலானுடைய மாதத்திலே இன்ஷா அல்லாஹ் நாளை முதல் ஜும்ஆவாக இருக்கிறது. அதனாலே ரமலானுடைய மாதத்திலே ஒரு ஃபர்துங்கிறது 70 ஃபர்துனுடைய ஸ்தானம். அதனால் பாக்கியமான இந்த ஜும்ஆவுடைய நாளை அதிகமாக ஸலவாத் ஓதுவதை கொண்டு, அதிகமான இபாதத்துகளை கொண்டு, தஸ்பீஹினுடைய தொழுகை நிறைவேற்றுவதை கொண்டு, பல்வேறு விதமான திக்ருகளை அதிகமாக செய்வதை கொண்டு, நல்ல துஆக்களை செய்வதை கொண்டு அந்த நாட்களை பாக்கியமாக இன்னும் பாக்கியமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அல்லாஹு தாலா எல்லா நிலையிலும் அதை பாக்கியமானதாக நமக்கு ஆக்கி அருள் புரிவானாக. சங்கைக்குரியவர்களே, இன்று ஓதப்பட்ட சூரத்திலே சூரத்துல் அன்ஆம், கால்நடைகள் என்று இந்த சூரத்தினுடைய பெயர். இதனுடைய ஆரம்பம் முதல் முடிவு வரை இன்று ஓதப்பட்டிருக்கிறது. அன்ஆம் என்ற இந்த சூரா இருக்கிறதே இன்று முழுவதுமாக ஓதப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே கால்நடைகளை பற்றி கிட்டத்தட்ட 25 இடங்களுக்கும் மேற்பட்ட இடங்களிலே சொல்லி காண்பிக்கிறான். கால்நடைகளுடைய ஆற்றல்களை அல்லாஹ் சிந்திக்க சொன்னான், அதனுடைய பயன்பாடுகளை அல்லாஹ் பயன்படுத்த சொன்னான். கால்நடைகளுடைய இயல்புகளை சிந்திக்க வேண்டுமே தவிர அதை வணங்க சொல்லவில்லை. கால்நடைகளுடைய ஆற்றல்களை புரிய வேண்டுமே தவிர அதை வணங்குவதற்கு சொல்லவில்லை. கால்நடைகள் என்பது அதிலே அல்லாஹு தாலா எப்படிப்பட்ட ஆற்றல்களை வைத்திருக்கிறான், மனிதனுக்கு என்னென்ன பயன்பாடுகள் இருக்கிறது, அதை படைத்ததனுடைய நோக்கம் என்ன என்பதை பற்றி பல்வேறு இடங்களில் அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கிறான். கண்ணியமிக்கவர்களே, குறிப்பாக இங்கு சொல்லப்பட்ட கால்நடைகளிலே பிரதானமானது ஒட்டகம், ஆடு, மாடு இவைகள். ஒட்டகங்கள், மாடுகள், ஆடுகள் இவைகள் எல்லாம். இதிலே குறிப்பாக இந்த ஒட்டகம் என்பது இருக்கிறதே, அரபியர்களுடைய வாழ்விலே ஒட்டகம் என்பது மிக முக்கியத்துவம், சாதாரணமானதல்ல. அதனால்தான் அல்லாஹு தாலா அவர்களை பார்த்து அபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத் என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். ஒட்டகத்தினுடைய படைப்பை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாமா என்று கேட்பான். ஒட்டகம் இருக்கிறதே, அதை படைக்கப்பட்ட விதமே வித்தியாசமானது. நம்முடைய தமிழ் மொழியிலே அதனை குறிப்பிடுவதற்கு அந்த ஒட்டகம் என்பதற்கு எந்த எழுத்தை பயன்படுத்துகிறோமோ அந்த எழுத்தினுடைய தலையெழுத்தை போல், அதனுடைய ஆரம்ப எழுத்தை போல் அதனுடைய தோற்றமும் இருக்கும். அதனுடைய தோற்றமும் தன்மைகளும். முதல் எழுத்து எதுங்க?
அந்த தலையெழுத்தை போலவே அதனுடைய தோற்றமும் அதனுடைய அமைப்புகளும் அமைந்திருக்கும் என்று சொல்வார்கள். பொதுவாக இந்த ஒட்டகம் என்பது மத்திய கிழக்கு அரபுகளிலே அதிகமாக இருக்கிறது, மத்திய கிழக்கு நாடுகளிலே இருக்கிறது, ரஷ்யாவிலே இருக்கிறது, ஆப்கானிஸ்தானத்தில் இருக்கிறது, பாகிஸ்தானில் இருக்கிறது, சோமாலியாவில் இருக்கிறது, மங்கோலியாவில் அதிகமாக இருக்கிறது, சைனாவில் அதிகமாக இருக்கிறது, இந்தியாவுடைய ராஜஸ்தானில் அதிகமாக இருக்கிறது. இந்த ஒட்டகத்தினுடைய பயன்பாடு என்பது உன்னதமானது. இது அது தோற்றத்திலே வித்தியாசமானது என்று சொன்னோம். விசித்திரமான தோற்றம், முரட்டுத்தனமான உணவுகளை உண்ணும் ஒட்டகம் இருக்கிறதே, முள் போன்ற முள்செடி போன்றவைகளை ரத்தம் வடிய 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 அது சாப்பிடும். முரட்டுத்தனமான உணவுகளை அது உண்ணும். மிக பல நாட்கள் பசி தாங்கும். ஒட்டகத்தினுடைய விசேஷ தன்மை என்னன்னு சொன்னா பல நாட்கள் பசி தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் பெற்றது. அதே போல் பாலைவன கப்பல், அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான், வஅலைஹா வஅலல் ஃபுல்கி துஹமலூன். ஒட்டகத்தின் மீதும் சரி, நீங்கள் கப்பல்களின் மீதும் சுமைகளை ஏற்றுகிறீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொன்னானே, ஒரு பாலைவன கப்பலை போல பாலைவனத்தில் இவ்வளவு சுமைகளை சுமந்து கொண்டு அது செல்லக்கூடிய ஒரு பிராணி என்பது ஒட்டகத்தை தவிர வேறு எதையும் சொல்ல முடியாது. அது நம் தமிழ் பழக்கத்திலே கூட பாலைவன கப்பல் என்று சொல்கிறோம். பயணத்துல ஒட்டகத்தோடு பழகியவர்களுக்கு அல்லது அதனுடைய நெருக்கமானவர்களுக்கு அதை பற்றி அறிந்தவர்களுக்கு தெரியும், பயணத்துல பலவிதமான குரல்களை வெளிப்படுத்தும். ஒட்டகம் இருக்கிறதே பயணம் சென்று பலவிதமான குரல்களை வெளிப்படுத்தும். அது ஓலமிடும், ஓலமிடும், கனைக்கும், உருமும், ஏப்பமிடும், பல்வேறு தன்மைகளை தன்னுடைய குரல்களின் வழியாக அது வெளிப்படுத்தி காண்பிக்கும். 10 மாதங்கள் கூட தண்ணீர் இல்லாமல் வாழும். தண்ணி குடிக்காம 10 மாதங்கள் கூட இருக்கும். ஒட்டகத்தினுடைய ஆய்வை பற்றி சொல்லும் பொழுது சொல்கிறார்கள், ரொம்ப பொறுமையானது, ஆனா கோபம் வந்தால் ரொம்ப கடுமையா வரும். எந்த அளவுக்கு அளவுக்கு மீறின சபரோ அது மாதிரி கோபம் வந்தால் அது தாங்க முடியாது. சின்ன பிள்ளை கூட இழுத்துட்டு போயிடலாம், அந்த அளவுக்கு ரொம்ப பொறுமையானது, ரொம்ப பொறுமையானது. கோபம் வந்தால் அது தாங்க முடியாத அளவிற்கு உண்டான தன்மை உள்ளது. அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே பல்வேறு இடங்களில் ஒட்டகத்தை பற்றி சொல்கிறான். ஒட்டகத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான், யார் இந்த உலகத்திலே பெருமை கொண்டு அலைகிறார்களோ, அல்லாஹுவை வணங்காமல் பெருமை கொண்டு அலைகிறார்களே, லா யத்ஹுலூனல் ஜன்னா, சொர்க்கத்தில் அவங்க நுழைய மாட்டாங்க என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். அதற்கு அல்லாஹ் உதாரணம் சொன்னான், ஹத்தா எரிஜல் ஜமலு ஃபீ சம்மில் ஹியாத், ஊசியினுடைய துவாரத்தின் வழியாக ஒட்டகம் நுழைந்தாலும் சரி. அல்லாஹ் சொன்னான், ஊசியினுடைய துவாரத்தின் வழியாக ஒட்டகம் போகுமா? ஒட்டகம் போனாலும் சரி, அல்லாஹுவை வணங்காமல் பெருமை கொண்டு அலையக்கூடிய கூட்டம் இருக்கிறதே, சொர்க்கம் போக மாட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா ஒட்டகத்தினுடைய நிலைப்பாடுகளை பற்றி குர்ஆன் ஷரீஃபிலே பல்வேறு இடங்களில் சொல்லி காண்பிக்கிறான். ஏன் ஹதீஸிலேயும் பல்வேறு இடங்களில் வருகிறது, குர்ஆனிலும் வருகிறது. நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒட்டகம் அழுது கொண்டு வந்து முறையிட்டது ஹதீஸில் இருக்கிறது. ஒரு ஒட்டகம் அழுது கொண்டு வந்து திருநபியினுடைய முன்னிலையில இந்த முறையிட்டதை ஒரு கவிஞர் சொல்லி ஹதீஸில் இருக்கிறது, ஒரு கவிஞர் சொல்லி காட்டுவார். வஅதாக்கல் அஊது யப்கி வதல்லல் பைன யதைக.
واستجارت يا حبيبي عندك الظبي النفور يا نبي سلام عليكم سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم. நாயகமே, அழுது கொண்டே ஒட்டகத்தம் உங்களிடத்திலே வந்தது. தன்னை உங்களிடத்திலே வந்து முன்னால் இருந்து கொண்டு தன்னுடைய எஜமானனை பற்றி உங்களிடத்தில் முறையீடு செய்ததல்லவா என்று அந்த கவிஞர் ஹதீஸிலே உள்ள செய்தியை சொல்லி காண்பிப்பார். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த எஜமானனை கூப்பிட்டு சொல்வார்கள், அவருடைய ஒட்டகம் என்னிடத்தில் முறையிடுகிறது, நீ அதற்கு முறையாக உணவு கொடுப்பதில்லை, நீ அதை பட்டினி ஓடுகிறாய், அளவுக்கு அதிகமாக வேலை வாங்குகிறாய், ஆனால் நீ ஒன்றும் கொடுப்பதில்லை என்று முறையிடுகிறது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, பல்வேறு ஹதீஸ்களில் ஒட்டகத்தை பற்றி உதாரணம் வருகிறது. குர்ஆனை ஓதுபவருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்தை உதாரணம் சொன்னார். குர்ஆன் ஓதுற ஆள் இருக்கிறாங்க, மனப்பாடம் செய்தவரும் சரி, நல்ல ஓத பழகிறவரும் சரி, ஓதிக்கிட்டே இருந்தா தான் நிற்கும், இல்லைன்னா ஓடிடும். ஒட்டகத்தையும் அது கட்டி போடணும், பராமரிக்கணும், இல்லைன்னா ஒட்டகம் ஓடி போயிடும். அதே மாதிரி குர்ஆன் ஓத தெரியுமா, கொஞ்சம் கொஞ்சமா ஓதிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா மறந்து போயிடும். மனப்பாடமா இருந்தாலும் சரி, ஓத தெரிஞ்ச நிலையில இருந்தாலும் சரி, அது கொஞ்சம் கொஞ்சமா ஓதிக்கிட்டே இருந்தாதான் அது ஓதுவதற்குண்டான தன்மையோடு நம்மிடத்தில் இருக்கும். மரணமும் அப்படித்தான், அதை ஓதினால் தான் இருக்கும் ஒட்டகத்தை போல என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காண்பிப்பார்கள். ஆடுகளை பத்தி நமக்கு நல்ல தெரியும், ஆடுகளை பத்தி சொல்லி காட்ட வேண்டியதில்லை. நமது உயிரின மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் போன 10 வருட காலம் அவர்கள் ஆடுதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதுஹியா கொடுத்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அது மாதிரி ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுக்கு பகரமாக சொர்க்கத்திலிருந்து வந்தது இருக்கிறதே, அதுவும் ஆடு என்ற ஹதீஸிலே வருகிறது, ஆடுதான் என்ற ஹதீஸிலே வருகிறது. அது மாதிரி ஹாபீல் காபீல் ரெண்டு பேருக்கு மத்தியிலே ஆரம்பத்திலே குர்பானி விஷயமாக சண்டை வந்த பொழுது, குர்பானி விஷயமாக சண்டை வந்த பொழுது யாருடைய குர்பான் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்பதை நாம் சோதிப்போம் என்று ரெண்டு பேரும் முடிவு பண்ணாங்க. அந்த காலத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு அடையாளமாக வானிலிருந்து நெருப்பு வந்து அப்படி பொசுக்கிவிடும். அப்படி அவர்கள் சோதனையாக ரெண்டு பேரும் அவர்கள் ஆட்டை தான் அறுத்தார்கள். அதிலே ஹாபீலுடைய அந்த ஆடுதான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதை நாம் ஹதீசுகளிலே பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, ஆக ஆடுகளுடைய நிலைப்பாடுகளை பற்றி நமக்கு தெரியும். அது ஒரு பரக்கத்தானது. ஆடுகள் என்பது பரக்கத்தானது. ஒரு ரெண்டு குட்டி தான் போடும். ஒரு நாளைக்கு எவ்வளவு ஆடு அறுபடுதுங்கிறது அறுக்கிறவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. அவ்வளவு ஆடு அறுபடுது, ஆனாலும் பரக்கத்தா இருக்கு. துனியால ஆடு வித்து போச்சு, இன்னும் ஆட்டே கிடையாது அப்படிங்கிற ஒரு நிலை வரல. ஆனால் பல பல குட்டிகளை போடக்கூடிய பிராணிகள் எவ்வளவு இருக்குது, அது அவ்வளவு பல்கி பெறுவதில்லை. ஆனால் இந்த ஒரு ரெண்டு குட்டி தான் போடுது, அல்லாஹ் தஆலா அதுல பரக்கத் வச்சிருக்கிறான்னு சொல்லி கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காண்பித்தாங்க. அருமையான பெருமக்களே, அதே போல மாடுகள் இன்னைக்கு ரொம்ப விஷயமான மாடுகள், ஒட்டகமானாலும் சரி மாடானாலும் சரி, அதனுடைய இறைச்சி என்ன செய்யக்கூடாது, விற்கக்கூடாதுங்கிற மாதிரி உள்ள ஒரு நிலையெல்லாம் சந்தேகங்களை கொண்டு துனியாவில் இப்படி ஒரு நாடு இதுவரை ஒரு சட்டம் போட்டது இல்லை. இதுவரை ஒரே திக்கை நோக்கி செல்கிறார்கள். கவனங்களை எல்லாம் எங்கோ திருப்பி ஒரே கலாச்சாரத்தின்பால் கொண்டு செல்வதற்குண்டான அபாயகரமான பாதையிலே செல்கிறார்கள். நம்ம ஏதோ ஒரு சாப்பாடு ஒரு உணவு நினைக்கிறோம், கல்வியானாலும் சரி, பொருளாதாரமானாலும் சரி, அதே போல அவங்களுடைய நடைமுறை கலாச்சாரம் எல்லாவற்றிலும் மற்ற கலாச்சாரத்தை எல்லாம் ஓய்ந்து விட்டு ஒரு வழி பாதையிலே இந்துத்துவாவினுடைய இந்த நிலைப்பாட்டிலே ஆக்கிக் கொள்வதற்கான முயற்சியின் வழியாகத்தான் இந்த காரியங்கிறத நம்ம உணரணும். இது அரசியல் மேடை இல்லை, இல்லைன்னா வேற மாதிரி பேச்சாரு. அருமையான பெருமக்களே, இந்த பக்கரான்னு சொல்லி குர்ஆன் ஷரீஃபில் பல்வேறு இடங்களில் வருகிறது. பக்கராங்கிறது பெண்பாளனுடைய வார்த்தையை கொண்டு வந்தாலும் கூட அரபியில் அதை இஸ்மு ஜின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆணுக்கும் பக்கரான்னு சொல்லலாம், அதாவது ஆண் மாட்டுக்கும் பெண் மாட்டுக்கும் ரெண்டுக்கும் பக்கராங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாம் என்று சொல்லி காண்பிப்பார்கள். சில யமன் வாசிகள் இருக்கிறாங்களே, இந்த பக்கராவை பாக்கூரான்னு சொல்லுவாங்க, பக்கராவை பாக்கூரான்னு சொல்லுவாங்க. அந்த கரூர் மாவட்டத்துக்கு போயிருந்தேன். அப்ப உஸ்தாத் நீங்க என்ன சாப்பிடுவீங்கன்னு கேட்டாங்க. இதையும் சாப்பிடலாம் பிரச்சனை இல்லைன்னு சொன்னேன். அப்ப அவங்க சொன்னாங்க, சந்தகம் இருக்கு சாப்பிடுறீங்களான்னு கேட்டாங்க. புதுசா இருக்குதேன்னு கேட்டேன். இது சந்தனமான்னு கேட்டேன். இல்ல இல்ல உஸ்தாத், சந்தகம். சந்தகம்னா என்ன தெரியலையேன்னு சொன்னேன். இடியாப்பத்துக்கு அந்த ஊர்ல சந்தகம்னு பேரான். நம்ம ஊர்ல இடியப்பம் வச்சிருந்தோம், இடியப்பத்துக்கு சந்தகம் பேரான். சந்தகம் புதுசா இருக்கு, கொண்டாங்க பாப்பது என்னன்னு புது விஷயமா இருக்குதுன்னு பார்த்தா நம்ம இடியப்பத்துக்கிட்டு வர்றா. அதனால சில பொருள்களுக்கு சில ஊர்கள்ல அதனுடைய வார்த்தைகள் வித்தியாசப்படுவதை போல இந்த மாடு என்பதற்கு யமன் வாசிகள் பாக்கூரான்னு சொல்வாங்களாம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமன் வாசிகளுக்கு ஜகாத் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு கடிதம் எழுதினாங்க. எழுதும் பொழுது சொன்னாங்க, ஃபீ குல்லி ஸலாசீன பாக்கூரத்தில் பக்கரா, அதாவது 30 மாடுகள் இருந்தால் ஒரு மாடு நீங்க ஜகாத் கொடுக்கணும்னு சொல்லி எழுதும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்கூராங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க என்று பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, பக்கரா இந்த வார்த்தை இருக்கிறது பிளக்குதல் என்பதனுடைய அதனுடைய அர்த்தங்கள்ல உள்ளது. எப்படி வந்து இந்த மாடுகள் உழுது நிலத்தை பிளக்கிறதோ அது பிளக்குதல் என்ற ஒரு அர்த்தமும் அதிலே உள்ளது. அதனால்தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர பிள்ளையவர்களுக்கு இமாம் பாக்கிரின் ஒரு அவங்களுடைய பேர பிள்ளைவராக இருக்கிறாங்க, இமாம் பாக்கிரின்னு சொல்லி. அப்ப அதனால பாக்கிர்னா என்ன அர்த்தம்? ஒரு கல்வியை ஆழமாக அவர்கள் ஆடக்கூடியவர்கள், அதனுடைய அடி ஆழத்திற்கும் சென்றதை பார்க்கக்கூடியவர்கள் என்று அர்த்தம் கொண்ட ஒரு நிலையிலே வைக்கப்பட்டது. அருமையானவர்களே, குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா மாடுகளை பற்றி நிறைய சொல்றான். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றுல மாடு வரும் இல்லையா? கனவு கண்ட விஷயங்கிறது வருது. கனவு கண்டாங்க, மாட்டை கனவு கண்டாங்க, அந்த கனவுக்குண்டான விளக்கம் என்னங்கிறது கேட்டாங்கன்னு வருது இல்லையா? அப்ப அதனால குர்ஆன் ஷரீஃபினுடைய அந்த விளக்கத்துல மாட்டை கனவுல கண்டா என்ன விளக்கம், அது நிறைய எழுதுறாங்க, அது நிறைய எழுதுறாங்க. ஒரு ஆள் மாட்டை கனவுல கண்டா நல்ல கொழுத்த மாடுகளை கண்டாருன்னா நல்ல செழுமை வரப்போகுதுன்னு அர்த்தம். மெலிஞ்சபடி ஓஞ்ச மாதிரி உள்ள மாடா இருந்துச்சுன்னா இவருடைய வாழ்க்கையில சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கும் அப்படிங்கிறத எழுதுறாங்க. எத்தனை எண்ணிக்கையில பார்க்கிறாரோ அத்தனை வருஷங்கள் அர்த்தமா, எத்தனை எண்ணிக்கையில பார்க்கிறாரோ அத்தனை வருஷங்களா. மாடுகளை பற்றி அந்த ஆயத்தினுடைய கனவினுடைய விளக்கத்தில் எதை எழுதுறாங்க. ஒரு ஆள் அவருக்கு சொந்தமாக கனவிலே ஒரு மாடு இருந்து அந்த மாட்டுல பால் கறக்கிற மாதிரி கண்டாருன்னா அவருடைய மனைவியும் மக்களும் அவருக்கு கட்டுப்பட்டு இருப்பாங்கன்னு அர்த்தமா.
அவருடைய மனைவி மக்களும் அவருக்கு கட்டுப்பட்டு இருப்பாங்கன்னு அர்த்தமா. இது மாதிரி நிறைய விளக்கங்களை கனவு சம்பந்தப்பட்ட அந்த விளக்கங்கள்ல மாடு சம்பந்தப்பட்ட கனவை சம்பந்தமாக நிறைய எழுதுகிறார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சய்யிது தஆமி அஹ்லி துன்யா வ அஹ்லி ஜன்னா. இந்த உலகத்தில் உள்ளவர்கள் சொர்க்கத்தில் உள்ளவர்கள் எல்லோருக்கும் செய்யதான உணவு, தலைமைத்தனமான உணவுங்கிறது அல்-லஹ்முன்னு சொன்னாங்க. இறைச்சி தான் தலைமைத்தனமான உணவு. ஆயிரம் அலங்காரம் இருக்கட்டும், அந்த வாசனை இருந்தா தானே. என்னத்தை அலங்கரிச்சு வச்சிருந்தாலும் கூட அந்த வாசனை கொஞ்சம் இருந்தா தான் அது கொஞ்சம் சரியாகும். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அதாவது துன்யாவிலே உள்ளவர்கள் சொர்க்கவாசிகள் எல்லோருக்கும் செய்யதான உணவு, தலைமைத்தனமான உணவு இருக்குதுன்னு சொன்னா அது இறைச்சி என்று சொல்வார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அருமையான பெருமக்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை சொல்வான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தேடி சில விருந்தாளிகள் வருவாங்க. வந்தவங்க மலக்குமார்கள் தெரியாது. அதனால விருந்தாளிகள் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஃபராக இலா அஹ்லிஹி ஃபஜாஅ பிஇஜ்லின் சமீன், கொழுத்த மாட்டை கொண்டு அறுத்தவர்களுக்கு உணவு வைத்தார்கள். குர்ஆனில் இருக்கு. அதனால கலீலுல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் விருந்தாளிகளுக்கு கொடுத்த உணவும் குர்ஆனில் இருக்கிறது. அருமையானவர்களே, அந்த உணவை பற்றியும் கூட எழுதுகிறார்கள். கால தஆமு அல்லதி கத்தமஹு கலீலுல்லாஹி லஃபீஃபுஹு மஷ்வியுன், அது பொரித்த கறியாக இருந்துச்சாம் அவங்களுக்கு ஏற்பாடு செய்து வச்ச உணவு. அதுக்கு பிறகு அவங்க மலக்குமார்கள் சொன்னாங்க. மலக்குமார்கள் சொன்னாங்க, நாங்க வந்து பொதுவாக எந்த உணவும் சாப்பிடுறது இல்லை, மலக்குமார்களுடைய உணவுங்கிறது தஸ்பீஹ் தான். அதனால விருந்தாளிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய அந்த உணவு சாப்பிடுங்கன்னு சொல்லி அதுக்கு பிறகு இவங்களும் மற்றவங்க சாப்பிட்டாங்கன்னு சொல்லி குர்ஆன் ஷரீஃபில் அதனுடைய வரலாறு வருகிறது. அருமையான பெருமக்களே, இந்த உம்மத்தினுடைய தந்தையான ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் விருந்தாளிகளுக்கு அப்படிப்பட்ட உணவை வைத்தார்கள் என்பது சம்பந்தமாக குர்ஆனிலே வருகிறது. அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கிறான், குல் மன் ஹர்ரம ஸீனத்தல்லாஹி அல்லதி அஹ்ரஜ லிஇபாதிஹி வத்-தய்யிபாத்தி மினர் ரிஸ்க். அல்லாஹ் ஹலாலாக்கிற ஒரு ரிஸ்கை இந்த துன்யாவில் ஹலாலாக்குறதுக்கு எவன் வந்தான் கேட்கிறான் அல்லாஹ். மன் ஹர்ரம ஸீனத்தல்லாஹ் அல்லதி அஹ்ரஜ லிஇபாதிஹி வத்-தய்யிபாத்தி மினர் ரிஸ்க். ரிஸ்கிலிருந்தும் ஹலாலானதை அடியார்களுக்காக வெளியாக்கினானே அந்த ரப்பு ஹலாலாக்கிற ஒன்றை இந்த உலகத்தில் ஹராமாக்குவதற்கு யார் என்று கேட்கிறான். அருமையான பெருமக்களே, காலங்காலங்கள் அந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்றைய காலத்துல கேட்டுச்சு, நான் வேற ஆட்களை பார்த்து இன்னைக்கு வேற ஆட்களை பார்த்து கேட்க வேண்டியது இருக்கு. அல்லாஹ் ஹலாலாக்கிறவன் ஹராமாக்குறதுக்கு இந்த உலகத்தில் எவனுக்கு அந்த ஆற்றல் இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறார். ஆக இந்த கால்நடைகள் என்பது அவைகளிலிருந்து பயன்பாட்டை பெறுவதற்காக, அவைகளுடைய ஆற்றலை சிந்திப்பதற்காக, அவைகளிலிருந்து என்னென்ன பயன்பாடு வருதுங்கிறத குர்ஆன் பல கோணங்களில் விவரிக்கிறது. மாட்டினுடைய பாலை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், மின் பைனி ஃபர்சின் வ தமின் லபனன் காலிசன் சாயிகன் லிஷாரிபீன். சாணத்திற்கும் இரத்தத்திற்கும் மத்தியிலே பாலை பற்றி நீங்கள் ஆய்வு செய்யுங்கள். மாட்டினுடைய பால் எந்த இடத்துல இருக்குதுங்கிறத ஆய்வு செய்ய அல்லாஹ் சொல்றான். இது 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள விஞ்ஞானம் வளராத காலகட்டத்தில் அல்லாஹ் சொன்ன வார்த்தை, மின் பைனி ஃபர்சின் வ தமின்.
ஒன்று சிவப்புக்கே உதாரணம் சொல்லக்கூடிய ரத்தம், இன்னொன்று நாட்டத்தினுடைய அந்த சாணம். அந்த ரெண்டுக்கு மத்தியிலே வெண்மைக்கே உதாரணம் சொல்லக்கூடிய மனிதனுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய பாலை அல்லாஹ் தஆலா தருகிறான். இது ரப்பினுடைய ஆற்றல் என்று அல்லாஹ் தஆலா அவைகளை சொல்வான். ஆக அதனுடைய பயன்பாடுகளை, அதிலிருந்து நாம் பெற வேண்டியவைகளை, அதனுடைய ரோமங்களை பயன்படுத்துவதை, அதனுடைய தோல்களை பயன்படுத்துவதை பல்வேறு நிலைகளில் அல்லாஹ் தஆலா விவரித்து காண்பிக்கிறான். உலகத்தில் நம்முடைய அடிப்படையான விஷயம் என்னன்னு சொன்னா, படைத்தான் படைப்பெல்லாம் மனுவுக்காக, மனுவை படைத்தான் தன்னை வணங்கன்னு சொல்வான். உலகத்தில் உண்டான பொருள்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா மனிதனுக்காக அவனுடைய உபயோகத்திற்காக படைத்தான். ஆனால் நம்மை படைத்தான் அவனை வணங்க. அதை விளங்கும் நசீபை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.